கோடை விடுமுறை முடிந்து இன்று பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் மீஞ்சூர் அருகே அரசு தொடக்கப்பள்ளியில் ஒரே ஒரு மாணவி மட்டும் பள்ளிக்கு வந்த நிலையில் இன்று மேலும் மூன்று மாணவிகள் சேர்க்கப்பட்டதால் மாணவர்களின் எண்ணிக்கை நான்காக அதிகரித்துள்ளது. தமிழகம் முழுவதும் கோடை விடுமுறை முடிந்து இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டன. இந்த நிலையில் திருவள்ளூர் மாவட்டம் மீஞ்சூர் அடுத்த வெள்ளம்பாக்கம் பகுதியில் ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஒரே ஒரு மாணவி மட்டுமே வந்துள்ளார். கடந்த இரண்டு ஆண்டுகளாக ஒரே மாணவி படித்து வந்த நிலையில் பள்ளி திறக்கப்பட்ட இன்று ஐந்தாம் வகுப்பு படிக்கும் அந்த மாணவி பள்ளிக்கு வந்தார். இந்த நிலையில் இன்று மேலும் மூன்று மாணவிகள் சேர்க்கப்பட்டதால் மாணவர்களின் எண்ணிக்கை நான்காக அதிகரித்துள்ளது. அங்கன்வாடி மையத்தில் வகுப்பு நடத்தப்படுவதால் பள்ளி கட்டடம், சமையலறை, கழிவறை என முப்பத்தொன்பது லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் புதியதாக பள்ளி கட்டடம் கட்டப்பட்டும் கூட இதுவரை பயன்பாட்டுக்கு வராமல் உள்ளது. இந்த நிலையில் அதனை பயன்பாட்டுக்கு கொண்டு வர வேண்டும் எனவும் புதர் மண்டி கிடக்கும் இடத்தை சீரமைக்க வேண்டும் எனவும் கிராம மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.